வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக இன்றைய பதிவில் பிறரை மதிப்பிடுதல் மனிதனால் சரியாக மதிப்பிட முடியாது என்ற தலைப்பு ஸ்ரீ அன்னையின் உரையிலிருந்து நான் பார்க்க போகின்றோம். எல்லா விஷயங்களிலும் இடைவிடாமல் உன்னுடைய பார்வையும் இறைவனுடைய பார்வையும் ஒன்றாக இருந்தாலன்றி மற்றவர்கள் என்ன உணர்வு நிலையில் இருக்கிறார்கள் என்று மதிப்பிடும் உரிமை உனக்கு இல்லை என்பது மட்டுமின்றி மதிப்பிடும் திறமையும் உன்னிடம் இல்லை. இந்த பார்வை இயல்பான முயற்சி என்று ஒருவருக்கு இருந்தாலன்றி இன்னொருவனை பற்றி தீர்ப்பு கூறுவதே ஸ்ரீ அரவிந்தர் மனதின் ஆணவமான அனுமானங்கள் என குறிப்பிடுகின்றாரே, அதற்கு நல்ல எடுத்துக்காட்டாகவே இருக்கும். இந்த பார்வை, இந்த உணர்வு ஒருவனுக்கு இருந்தால் எல்லாவற்றிலும் உள்ள உண்மையை காணும் ஆற்றல் ஒருவனுக்கு இருந்தால் அவனுக்கு எதை பற்றியும் தீர்ப்பு கூறுவது அவசியம் என்று தோன்றுவதில்லை. ஏனென்றால் அவன் எல்லாவற்றையும் புரிந்து கொள்கின்றான், அவனுக்கு எல்லாம் தெரிகிறது. ஆகவே விஷயங்களை, மனிதர்களை, சந்தர்ப்பங்களை பற்றி நீ தீர்ப்பு கூற தொடங்கிய அந்த கணமே நீ முற்றிலுமாக மனித நிலைக்குரிய அஞ்ஞானத்தில் மூழ்கி விடுகின்றாய் என்பதை உனக்கு நீயே திட்டவட்டமாக சொல்லிக்கொள்ள வேண்டும். சுருக்கமாக இப்படி சொல்லலாம், ஒருவர் புரிந்து கொள்ளும் பொழுது தீர்ப்பு கூறுவதில்லை, தீர்ப்பு கூறினால் அவன் புரிந்து கொள்வதில்லை என்று அர்த்தம். மனிதனால் சரியாக மதிப்பிட முடியாது. எப்பொழுதும் நாம் இந்த முடிவுக்கே வருகிறோம். உனக்கு தெரியாத ஒன்றினிடம் உனக்கு தாழ்மையும் மௌனமான மரியாதையும் இருக்க வேண்டும். அஞ்ஞானத்திலிருந்து விடுபட உள்ளே ஆர்வம் இருக்க வேண்டும். இதுவே சரியான மனப்பான்மை. தனக்கு தெரியாத ஒன்றிற்கு மரியாதை அளித்தல், தனக்கு தெரியாதே, ஆகவே தன்னால் மதிப்பிட முடியாது என்பதை மனம் பூர்வமாக ஒப்புக்கொள்ளுதல். இந்த குணம் மனித இனத்தை வேகமாக முன்னேற செய்யும் குணங்களில் ஒன்றாகும். நாம் எப்பொழுதும் இதற்கு நேர் எதிரானவற்றையே செய்கின்றோம். நமக்கு ஒன்றுமே தெரியாத விஷயங்களை பற்றி இறுதியான தீர்ப்புகள் கூறுகிறோம். இது சாத்தியம், அது சாத்தியம் இல்லை என்று அறுதியிட்டு கூறுகிறோம். நமக்கு எந்த அனுபவமும் இல்லாத விஷயங்களை பற்றி சந்தேகம் கொள்வதனால் நாம் பெரிய அறிவாளி ஆகிவிட்டதாக கர்வம் அடைகின்றோம். சந்தேகம் உயர்வுக்கு அடையாளம் என மனிதர்கள் நினைக்கின்றார்கள். உண்மையில் அது தாழ்விற்கே அடையாளம். எப்பவுமே சந்தேகப்படக்கூடாதுன்றது ஸ்ரீ அன்னையோட உரையில் அவங்க சொல்லியிருக்காங்க. எந்த சூழ்நிலையிலும் எப்போதுமே சந்தேகம் சந்தேகம் சந்தேகப்பட்டால் நம் வாழ்க்கையை கேள்விக்குறிதான். ஐயுறவு வாதமும் சந்தேகமும் முன்னேற்றத்திற்கு இரு பெரும் தடைகளாகும். அவை அஞ்ஞானத்துடன் ஆணவத்தையும் சேர்த்து விடுகின்றது. சீலம், தூய்மை, சுதந்திரம், இறைவனுடன் சேர்ந்து சிரியுங்கள். சன்மார்க்கவாதிகள் தங்களுக்கு தீமை என பட்டவற்றையெல்லாம் வாழ்க்கையிலிருந்து நீக்கி விடுவதிலேயே தங்கள் காலத்தையெல்லாம் போக்கி வந்துள்ளனர். உலகில் பல்வேறு நாடுகளிலும் நல்லொழுக்கம் என்று போற்றப்படுபவற்றையெல்லாம் ஒன்று சேர்த்தோமானால் உலகில் வெகு சிலரே எஞ்சியிருப்பார்கள். சன்மார்க்கவாதிகள் பூரணத்தை நாடுவதாக சொல்கின்றார்கள். ஆனால் பூரணம் என்பது ஒரு முழுமையாகும். ஆகவே இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று முரணாக உள்ளன. வாழ்க்கையிலிருந்து பலவற்றை நீக்க முயலுகின்ற வாழ்வை குறைகிற வாழ்விற்கு வரம்பு கட்டுகின்ற நல்லொழுக்கமும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கின்ற எதையும் ஒதுக்கி தள்ளாமல் ஒவ்வொன்றையும் அதன் தன் இடத்தில் வைக்கின்ற பூரணமும் ஒத்துப்போக முடியாது என்பது வெளிப்படை. வாழ்க்கையை வலுவான ஒன்றாக கருதும் போக்கில் இரு இயக்கங்கள் அடங்கியுள்ளன. முதலாவது முக்கியமானவை தானா என்பது சந்தேகமாக உள்ளவற்றிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தல். இரண்டாவது தூயவை, சிறந்தவை என்று கருதப்படும் ஒரு சில குணங்களில் அளவிற்கு வாழ்க்கை குறைக்க விரும்புதல். சிலர் விஷயத்தில் இந்த நல்லொழுக்கமாவது வற்றி உலர்ந்து ஒளி இழந்ததாய் பலாத்காரம் கொண்டதாய் மகிழ்ச்சியையும் சுதந்திர போக்கையும் எங்கெல்லாம் எதிலெல்லாம் கண்டாலும் அவற்றை கண்டிக்கும் இயல்புடையதாக ஆகிவிடுகிறது. வாழ்க்கையை, அதாவது புவி வாழ்க்கையை பூரணமானதாக செய்ய வேண்டுமானால் அதற்கு ஒரே வழி மேலே சென்று அதை மொத்தமாக ஒரு சேர பார்க்க வேண்டும். இன்றுள்ள நிலையில் அதை மொத்தமாக பார்த்தால் மட்டும் போதாது. கடந்த காலத்தில் எப்படி இருந்தது, வருங்காலத்தில் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் ஒரே சமயத்தில் பார்க்க முடிய வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொன்றையும் அதன் இடத்தில் வைப்பதற்கு அது ஒன்று தான் வழி. இருளையெல்லாம், வேதனைகளையெல்லாம், துன்பங்களையெல்லாம் இல்லாமல் செய்து விடுகின்றன. இந்த அற்புத சிரிப்பை, ஆனந்தத்தை என்னவென்று சொல்வது?
நீ போதிய அளவு உன்னுள்ளே சென்று இந்த அகசூரியனைக் கண்டு அதன் ஒளி வெள்ளத்தில் மூழ்கினால் பின் இசை கூடிய ஒளி பொருந்திய கதிர் வீசிடும் ஆனந்த சிரிப்பு அப்படியே பெருக்கெடுக்கும், பாயும். அதை தவிர வேறு எதுவும் இருக்காது. இருள், வேதனை இவற்றுக்கெல்லாம் இடமே இருக்காது. சூரியன் தெய்வீக சிரிப்பாகிய இந்த சூரியன் எல்லா பொருட்களின் மையத்திலும் இருக்கிறது, எல்லா பொருட்களின் உண்மையாக இருக்கிறது. அதை காண, அதை உணர, அதை வாழ்வாக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன அருமையான விளையாட்டு, என்ன வேடிக்கை! ஆகவே நாம் இப்படி முடிவு செய்து கொள்வோம், இறைவனுடன் சேர்ந்து சிரிக்க கற்றுக்கொள்வோம் என்று ஸ்ரீ அன்னை உரையில குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பகுதி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பகுதி வந்து நற்குணத்தின் தேவையும் முழுமையான தூய்மையும் பற்றி. ஏற்கனவே தூய்மையை பற்றி அடிக்கடி ஸ்ரீ அன்னை சொல்லுவாங்க. இந்த உரையில் வந்து ஸ்ரீ அன்னை என்ன சொல்லியிருக்காங்கன்ட்டு நாளைய பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவலை, இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.